அனைவருக்கும் வல்ல சண்முகத்தின் அன்பு வணக்கம். நாம் கடவுள் என்பவரின் பல்வேறு வகையான அவருடைய குணாதிசயங்களை, அவருடைய பண்புகளை, இயல்புகளை எல்லாம் பார்த்து வருகிறோம். இன்றைய தினம் அவர் காலத்துக்கு அப்பாற்பட்டவர் என்பதை பற்றி பார்க்கிறோம். கடவுள் காலத்துக்கு கட்டுப்பட்டவர் அல்ல, கடவுள் காலத்துக்கு அப்பாற்பட்டவர். காலம் கடவுளுக்கு கட்டுப்பட்டது. எப்படி இதர சிருஷ்டிகளோ அதே போல் காலத்தையும் அவர் சிருஷ்டித்திருக்கிறார். எல்லா சிருஷ்டிகளையும் நடத்தி செல்வதற்கு அந்த காலத்தை ஒரு கருவியாக அவர் படைத்திருக்கிறார். ஆகையினால் காலத்திற்கு அவர் கட்டுப்பட்டவர் அல்ல, காலம் அவருக்கு கட்டுப்பட்டது. அந்த காலம் மனிதர்களையும் கட்டுப்படுத்தும். இப்போ மனிதர்களுக்கு ஒரு காலம் தெரியணும்னா, இன்னைக்கு என்ன நேரம் தெரியணும்னா கடிகாரத்தை பார்க்கணும், நாள் என்னன்னா காலண்டரை பார்க்கணும், மாதம் என்னன்னா காலண்டரை பார்க்கணும், பகலை அறிவதற்கு சூரியன், இரவை அறிவதற்கு சந்திரன், இப்படி இவனுக்கு பல உபாயங்கள் தேவைப்படுகிறது. இவனால் காலத்தை கண்ட்ரோல் செய்ய முடியாது. யாரால? மனிதனால, சிருஷ்டிகளால். சிருஷ்டி அனைத்தையும் மனிதர் உள்பட நடத்தி செல்வது காலம்தான். அப்படிப்பட்ட காலமானது கடவுளுக்கு கட்டுப்பட்டது. காலத்தையும் அவர் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். அவர் காலத்திற்கு அப்பாற்பட்டவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வணக்கம்.